எபிசோட் பார்க்குங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க இருக்க பெல் ஐக்கோ கிளிக் பண்ணிக்கோங்க வந்து ஃபோன் பேசுகிறமே ஆக்ட் பண்ணுறாரு சக்தி வந்து சொல்கிறாங்க நீங்கள் என்ன பண்ணுறதுனாலும் ஃபோனை சரியாக வச்சுட்டு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சுந்தரம் வந்து ஃபோன் தலைக்கில வச்சுருப்பாரு அது சரி பண்ணிட்டு அவங்க வந்து எஸ்கேப் ஆகிறாரு பொண்ணியை வந்து ஃபாலோ பண்ணி வராங்க பொண்ணி வந்து அந்த ஹோட்டலுக்கு வராங்க ஒருத்தவங்களுக்கு வந்து சாப்பிட்டு வழி இல்லாமல் இருக்காங்க அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க என்ன இங்கே பத்து ரூபாய்க்கு சாப்பாடு போடுறாங்க பார்சல் கட்டுறதுக்கே பத்து ரூபாய் வாங்குவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி இங்கே சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்கறாரு சாப்பாடு வந்து நல்லா இருக்குன்னு நல்லா சாப்பிட்டுட்டு அவர் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாரு நான் சொல்கிற விஷயத்த பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு சுந்தரமும் பொன்னும் வீட்டுக்கு வராங்க சுந்தரம் வந்து சொல்றாரு குடிசை போட்டு மேல வந்துகிட்ட வேலை வேலைக்கு நல்லா சாப்பிட தான் செய்யறேன் எப்ப எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு போற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க சீக்கிரமாவே அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க சந்திரசேகரம் வந்து சுந்தரமே கேக்குறாரு பொன்னிங்க இருக்கறதுனால உங்களுக்கு என்ன மாம பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பவானிக்கு ஜெயாத்தான் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவை கேக்குறாங்க ஜெயா வந்து அம்மா எனக்கு பொன்னிங்க இருக்கிறது சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பிரீத்திய கேக்குறாங்க நான் என்ன சொல்றது இந்த வீட்டுல தான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன் சுந்தரம் வந்து பிரீத்திய வந்து வாயில்லாத பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பொண்ணுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது பொன்னி வந்து நான் தொண்ணூறு நாள்லயே எல்லாமே நிரூபிச்சுட்டு இந்த வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சுந்தரம் வந்து பாண்ட் பேப்பர் நிட்டுறாரு தொண்ணூறு நாள்ல நீங்க இருந்து போயிடணும் சக்தி கூட வந்து உனக்கு விவாகரத்து ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஷாக் ஆறாங்க தேங்க்யூ